எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோர குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலையா என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்க குறி தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை இன்று இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஆறே கால் மணி முதல் ஏழே கால் மணி வரை, மாலை நாலே முக்கால் மணி முதல் ஐந்தே முக்கால் மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் மணி முதல் பத்தே கால் மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி காலை எட்டு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை, பின்பு துவாதசி திதி. நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய யோகம் விருத்தி நாம யோகம், கரணம் கவளவ கரணம், சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம். துலாம் ராசி. கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சந்திர பகவான் மற்றும் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் புதன் பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் சூரிய பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம ஜோதிட குறிப்பு தான் பார்த்துட்டு இருக்கோம் ஒன்றாம் தேதியிலேருந்து, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தை எப்படி பிடிச்சிக்கிறது, எந்த தெய்வம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக பார்க்குறோம். இன்றைக்கி புதுசாக நீங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஒன்றாம் தேதியிலேருந்து பாருங்கள். இந்த மாதம் அந்த உங்களுக்கு உண்டானதை வந்து கண்டிப்பாக அதில் வந்து இருக்குது. முதல் வழிபாடுங்கிறது குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குலதெய்வம் கோயிலுக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வந்தால் முன் ஜென்மம் செஞ்ச பாவினைகள், முன்னோர்கள் செஞ்ச பாவினைகள் வந்து குறையும். பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும். அடுத்த ஸ்டேஜ் பதவி உயர்வு, ஆரோக்கியம், அன்பு, ஆதரவு எல்லாமே வந்து பௌர்ணமி அன்னைக்கு போனால் கண்டிப்பாக கிடைக்கும். கோயிலில் போயிட்டு முப்பத்தி ரெண்டு நிமிடமோ மினிமம் மேக்சிமம் ஐம்பத்தோரு நிமிடம் வரைக்கும் இருக்கலாம். மேக்சிமம் எவ்வளோ நேரம் இருக்கலாம், அட்லீஸ்ட் ஐம்பத்தோரு நிமிடம் ஆச்சு இருந்தால் ரொம்ப சிறப்பானது, ஓகேங்களா?
அடுத்து அந்த குலதெய்வம் கோயில் வந்து ரொம்ப லாங்காக இருந்தால் நீங்கள் வீட்டில இருந்து அது இருக்கக்கூடிய திசையை நோக்கி வழிபாடு பண்ணுங்க. ஆனால் இது வந்து திசையை நோக்கி வழிபாடு பண்ணுறது தடைக்கும் பண்ணாதான் வெற்றி கொடுக்கும். நல்லா புரிஞ்சுங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக இருக்குது அப்படின்னா உங்களோட லக்னம் எதுவோ அதுக்கு அஞ்சாம் இடம் தான் குலதெய்வம். அது என்ன ராசி வருதோ அந்த ராசி அதிபதியோட கிழமை அன்னைக்கு போயிட்டு வாங்க. அதாவது அந்த ராசி அதிபதி எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டோட கிழமை அன்னைக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அந்த அதிபதி பார்க்கக்கூடிய இடமும் ஒரு வீடு வரும், ஓகேங்களா? ஒரு ராசி வரும், அதுக்கும் வந்து நீங்கள் போயிட்டு வந்தாலும் சிறப்பு. ஏன்னா இவ்வளோ ஆப்ஷன் இருக்குது குலதெய்வம் போகிறதுக்கு, ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தெரியல விட்டாச்சு அப்படிங்கிறவங்க மறந்தாச்சு, மறக்க போகிறதில்ல, முன்னோர்கள் வந்து சொல்லாமல் விட்டுட்டாங்க சில பேர்த்துக்கு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் பிறந்த திதி இருக்குது பார்த்தீங்களா, திதியோட அதிதேவதை வந்து கொடுத்துருக்கோம். வளர்பிறை தேய்பிறைங்கிறது ஒன்றாம் தேதியிலேருந்து கொடுத்துருக்குறோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி பகவானோட கிரகங்கள் சேர்ந்துருக்கும் பார்த்தீங்களா, அந்த தெய்வத்தை பிடிச்சிங்கன்னா நூறு சதவீதம் வந்து வெற்றி வாய்ப்பு வந்து கொடுக்குது. அதை தான் லாஸ்ட் ஒரு வாரமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதியிலேருந்து பாருங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சனி பகவானோட புதனும் கேதுவும் சேர்ந்திருந்தால் அனந்த நாராயணர் வழிபாடு பண்றது நல்லது. புதனும் கேதுவும் சேர்ந்திருந்தால் அனந்த நாராயணன் வழிபாடு நன்றது பண்றது ரொம்ப சிறப்பு. இப்ப சனி பகவானோட குரு சுக்கிரன் சேர்ந்திருந்தால் தனலட்சுமி வழிபாடு, ஓகேங்களா? தனலட்சுமி வழிபாடு யார் பண்ணணும்? சனி பகவானோட குருவும் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறவங்க. சேர்க்கைங்கிறது வந்து சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துல திரிகோணம் ஒன்னு அஞ்சு ஒன்பது ரெண்டு பன்னெண்டு அல்லது மூணு ஏழு பதினொன்னுல இந்த குருவும் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக தனலட்சுமி வழிபாடு பண்ணால் உங்களுக்கு செல்வ வளம் பெருகும், ஓகேங்களா? புதுசாக பார்க்க நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து இந்த மாதிரி ஒரு பர்மனெண்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. உங்களோட மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. தினைக்கும் உங்களுக்கு உண்டான ராசிக்கு உண்டான நம்பரை எழுதுங்க. நிச்சயமாக அது வந்து வெற்றி வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் சக்ஸஸ் ஆன பிறகு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து எழுத கொடுங்க. அடுத்து உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ஒன்பது. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. கடகராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. கும்பராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு. மீனராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. ஸோ இன்று உங்களுக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை எழுதுங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். உங்களிடம் இந்த விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.